வேற எந்த பாடகர் பாடினாலும் அந்த பாடகர் அந்த பாட்டை நல்லா பாடினான்னு சொல்லுவாங்க. டிஎம்எஸ் பாட்டை கேட்கும்போது மட்டும்தான் நம்ம கண்ணு முன்னாடி காட்சியே ஓடும். வேற யாருக்குமே அந்த ஃபீல் கிடைச்சதே இல்லை தமிழ் சினிமா உலகத்தில். சிவாஜி பாட்டு, எம்ஜிஆர் பாட்டு, ஜெமினி பாட்டு, ஏன் என்னுடைய ரெண்டாவது படத்தில் இந்த ஒய்ஜி மகேந்திரா கூட குரல் கொடுத்துருக்காரு அந்த மாமன்னன். அதில் எனக்கு கிடைச்ச பாக்கியம், ஒரு ஆறு நாள் நான் அவரை இன்டர்வியூ பண்ணேன் சேலத்தில். அப்போ அவர் சொன்ன விஷயந்தான் அற்புதமான விஷயம். எப்படி சார் நீங்கள் இந்த மாதிரிலாம் ஒத்தொத்தர் மாதிரி பாடுறீங்கன்னா, தம்பி நான் பாடுறதுக்கு முன்னாடி அவங்களோட பேச்சு கொடுப்பேன், அதை ஃபாலோ பண்ணுவேன். சிவாஜிக்கு பாடணும்னா நாபி கமலத்துலேருந்து பாடணும், அப்போ தான் பாட்டு வரும்னுவார். எம்ஜிஆருக்குன்னா கொஞ்சம் மூக்க வச்சுக்கணும் அதில் அப்படின்னுவார். ஜெய்சங்கர் ரவிச்சந்திரனா அப்படி மேலோட பாடணுன்னுவார். ஏன் உனக்கு கூட நான் பாடியிருக்கேனே பானார். அப்படி ஒரு மா மேதை அவர். அவர்கிட்ட சக்கப்புழி வாங்கினது வேலைகள் ரெண்டு கிரேட் மியூசிக் டைரக்டர்ஸ். ஒன்று நம்மிடையே இருக்கிறார் மெல்லிசை மன்னர், இன்னொன்று we must not forget திரையிசையில இருக்கம் மாமா கே வி மகாதேவன் அவர்களை. அன்ஃபர்கெட்டபிள், அவரை மறக்கவே முடியாது, நம்ம யாரும் மறக்கவும் போறதில்லை.